அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுடன் நீலமேக சுவாமி அனுகுதரன். இப்போது நாம் காண இருப்பது தனுசு ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இறைவனுக்கு நிச்சயம் காணிக்கையாக இதுவே ஆகும். பல செயல்கள் இருக்கிறது, அதில் இதுவும் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீம் கோம்பக்கண் கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமானிய ஸ்வாகா. அன்பிற்குள்ளே மூலம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதம், பூராட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்கள். இந்த நட்சத்திரத்துக்குண்டான ராசி பலனை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குருவோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக நடப்பதிலும் வல்லவராக இருப்பீர்கள். உங்களுக்கு அவனருளாலே நிச்சயம் நல்லது நடக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய ஒரு சூழ்நிலைகளை மாற்றிக்கிட்டோம். ஒவ்வொரு மாதம் கிரகங்கள் மாறிட்டுருக்கு. இதில் நம்ம ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல காலத்தை செயல்படுத்துவது நல்லது. உங்கள் ராசிக்கு ஏழில் குரு, சுக்கிரன் பத்து, செவ்வாய் சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பு என்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கும் மாத முற்பாதியில் எட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளார ஒரு எட்டில் சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் நெருங்கி சுத்தா சுற்றி உள்ளவங்கள அனுசரித்து நல்லது. சில கிரகங்கள் எட்டில் வந்தால் அருமையாக இருக்கும், சில கிரகங்கள் எட்டில் வந்தால் கொஞ்சம் சுத்தலில் விடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஆரோக்கியத்தை அலட்சியமாக எடுத்துக்கிறாங்க. நமக்கு தான் எல்லாம் தெரியுமே, நமக்கு என்ன வந்துட போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு சில பேர் உண்மையான வைத்தியம் பார்க்கறது கிடையாது. அலட்சியம் ஆபத்தை விளைவிக்கும். அதனால் உங்களுக்கு கிரக சூழ்நிலைப்படி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையாக செயல்படுத்துவது நல்லது. எந்த ஒரு செயலையும் வந்து நீடிக்க விடாதீங்க. அப்பப்போ மருத்துவரோட ஆலோசனைப்படி கேட்டுக்கிட்டு செயல்படுத்துங்க. கெட்ட செயல்களை தூக்கி எறிங்க, நல்ல செயல்களை நீங்கள் வச்சுங்க. நல்ல கீரை இதேமாரி நல்ல ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க.
டெய்லி கீரை சேர்த்துக்கிறது நல்லது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஏதோ ஒரு கீரை இயற்கை கையில் இருக்குது. முருங்கைக்கீரை இருக்குது, அகத்திக்கீரை. அகத்திக்கீரை சாப்பிட மாட்டாங்க. அகி அகத்திக்கீரை இந்த தண்ணி சாறு வச்சு கொடுப்பது நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை. பொன்னாங்கண்ணி கீரை இப்படி பல விதமாக இருக்குது. நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற கீரையை வந்து ஏதோ ஒரு கீரை வாரத்தில் டெய்லி அதே செய்யாமல் வாரத்தில் ஒவ்வொரு நாள் மாற்றி மாற்றி செஞ்சு சூப்பு சாப்பிட்றது நல்லது. அக்கறை கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அனாவசியமாக பேசிகிட்டு இருக்க வேணாம். இவங்க சொன்னாங்கன்னா அது காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டு போயிட்டுருங்க. பேசுனா வம்பு வரும். அதனால் சூழ்நிலை அதுமாரி இருக்குது. சரி சொல்கிறாங்களா சரின்னு சொல்லிட்டு சரிங்கிற வார்த்தைக்கு வந்து எந்த விதமான ஆர்கியூமெண்ட்டே கிடையாது. சரி சரின்னு போயிட்டே இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவனரும் நிச்சயம் நல்லதே நடக்கும். பேச்சிலை நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நிதானம் ஒவ்வொரு சில பேர்ட்டு பேசும்போது சும்மா நான் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக அன்பு எடுத்துக்கிட்டாலே வார்த்தைகள் கொஞ்சம் அன்பாக மாறும். ஆனால் சில எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்குது. உரிமையாக சில பேர் பேசுவாங்க. அது வந்து எடுத்துக்கிறவங்க என்ன நினச்சாங்க, என்ன நம்மளை இப்படி பேசிட்டாரே அப்படின்னு நினைப்பாங்க. அதேமாதிரி எவ்வளோ உரிமை இருந்தாலும் நீங்கள் உங்கள் அளவை நீங்கள் கொஞ்சம் லிமிட்டாக பேசுங்க. இப்போ நான் நானே உதாரணமாக ரொம்ப அளவுக்கு அதிகமாக அன்பு இருந்துன்னு வச்சுங்களேன், நானே உளறி தெளிப்பிடுவோம். ஏதாவது ஒன்று ஒன்று கிடக்கு ஒன்று பேசும்போது அவங்க வந்து என்ன இந்த ஆள் இப்படி பேசுகிறான் அப்படின்னு. ஆனால் நம்ம உண்மையாக அன்பு அதிகமாக தான் நம்ம அதிகமாக வந்து பேசுகிறோம். ஏன்னா மனசுக்குள்ளார கொண்டு வந்துட்டோம்னால பேசுகிறோம். இறைவனுக்கு அடுக்கு அடுத்தபடியாக எது நம்ம சொல்கிறோன்னா அன்பு தான். அந்த அன்பை வந்து அன்பாக செயல்படும்போது கொஞ்சம் நம்ம நிதானத்தை கடைபிடிக்கணும். இப்போ நான் மாறிட்டேன். ஒரு நேரத்தில் அப்படி தான் ரொம்ப அன்பு நான் நம்பிக்கை வச்சு தான் அப்படியே போய்ட்டு என்னையே இழந்து விடுவேன். என்னை நம்மளே இழந்து விட சூழ்நிலை அன்புக்கு மட்டும் அடிமையாகிடுவோம். அதில் வந்து யாராலையும் மாற்றம் பண்ண முடியாது. வியாபாரத்தில் மந்த நிலை நீங்கி நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டு அபிவிருத்தி பெருகும். தொழில் வியாபாரத்தை போலும் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏற்கனவே கொஞ்சம் டல்லாக இருந்த பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி இம்ப்ரூவ்மெண்ட்டு அது நல்லாயிருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும். உத்தியோகத்துக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு பணியில் ஓரளவு நிம்மதியான நிலை இருக்கும். அப்புறம் வந்து சுப காரியங்களுக்கான செய்திகளில் நல்ல செய்தி கிடைக்கும். ஏற்கனவே பொண்ணு விட மாப்பிள்ளை விட போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு வந்து பாருங்கள், நல்லா பிடிச்சிருக்கு, நிச்சயதார்த்தம் எப்போ பண்ணலாம், இப்படி நல்ல செய்திகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரியங்கள் நடக்கும். திருமணமாகாத அவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடிக்கடி உறவினரோட விசேஷத்தில் கலந்துங்க. இன்னொன்று, குடும்ப ஜோதிடரிடம் ஜாதகத்தை பார்ப்பது நல்லது. அவனாலே அவன்தாள் வணங்கி நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடுக்கும் பல காரணங்கள் இருக்குது. திருமண தடை இல்லை, நல்லா பார்க்கலாம், போ போடலாம் வரலாம். அதேமாரி கர்ப்பஸ்திகளுக்கு கர்ப்பம், திருமணமானவர்களுக்கு கர்ப்பம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் தொடர்ந்து இறைவனை நாடுங்கள். மேலும் இந்த சித்த மருத்துவ முறைகளை கொஞ்சம் கையாளுங்க. சில பேர் ஒன்றுமே வந்து செயல்படாமல் இறைவன் அனுகிரகத்தோட குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் ரொம்ப அவசியம். இறைவனே அதுதான் எதிர்பார்க்குறாரு, உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இறைவன் உதவி செய்வார். அதாவது நல்ல மருத்துவரை காமிப்பார், நல்லா அதுக்கு உண்டான செயல்களை வந்து அவர் செயல்படுத்துவார். நீங்கள் கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு டக்குன்னு அது அவர் வழியிலே போயிடுங்க. ஏதோ ரூபத்தில் கிடைக்கும், கிடைக்காம எதுவுமே இருக்காது. எண்ணங்கள் மேம்பட மேம்பட நம்ம செயல்களும் மேம்படும். இதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசினியர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் இப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். இவங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது நல்லது. எப்போதும் போல் நீங்கள் கணபதியோட மகா கணபதி, ஓம் கணபதி, கண் கணபதியோட அருளை தினசரி காலையில் பூஜை பண்ணிட்டுங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மகா க ஆஞ்சநேயர், நமோ ஆஞ்சநேயர், பயங்கர சக்தி வாய்ந்தவர் ஐயா, சக்தி உள்ளம் கொடுத்த அருள் புரிபவர் ஆஞ்சநேயர். ராம் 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 ஆஞ்சநேயா அனுமந்தையா எல்லாம் வல்ல இறைவா. வழிபடுங்க, நல்லதே நடக்கும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் பல காணொலிகள் பல ராசிக்கு பன்னெண்டு ராசிகளை இதுக்கு முன்னாடி உள்ள ராசியெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் இது மட்டும் பார்க்காம உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு ராசி மாறி மாறி இருக்கும்போது அதையும் பாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.